தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க
தாயி சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
ஆயிரம் உறவுகள்
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை.
ஆயிரம் உறவுகள்
தாயி திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளை
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளில் நெஞ்சும்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளை மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம்,
மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம்.
காப்பவர் மாந்தர் தெய்வம், அன்பு தெய்வம்.
தாயி திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
வறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் மீண்டும் தாய்மனம் உண்டு.
பொறுமையில் இறந்த பூமியும் உண்டு, பூமியும் இன்றும் தாய்மனம் உண்டு.
வறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் மீண்டும் தாய்மனம் உண்டு.
கோவில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று.
கடவுள் உண்டு.
தாಯಿ திறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை.
அம்மா, அப்பா, எங்கள் ஒரே மகன், ஒப்பற்ற மகன், இந்த ஆனந்தனை வாழ்த்துங்கள்.
ஆனந்தா, வாழ்க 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 வாழ்க. எழுந்திருப்பா.
அப்படியாகட்டும்.
அத்தான், நம்முடைய மகனும் ஓடி வந்து விட்டான் தாயகத்திற்கு. என்னதான் விஷயம் சொல்லிதான் சொல்லுங்களேன்.
டேய் டேய், மாமங்க இருந்தா மாமங்காலில் போயிலா மாமங்கால.
அண்ணா, மாமா மறந்துட்டியே.
தெரியாம நகரா. ஐயோ, அவர் தான் உனக்கு நாய் மாமா.
தாய் மாமா,
தாய் மாமா கம்னாடி. ஐயோ ஐயோ.
தாய் மாமா
தாய் மாமா, மாமா, நீங்களும் என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
எட்டி மேல மேல விந்துருவாப்புல நசிங்கிடுவேன்.
மச்சான் நல்லா இரு மச்சான்.
யார் கேட்டா இந்தாண்டா இந்நாட்டு இளவரசர்ரா.
என்னடா
வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வந்துக்கிறாரு.
ஏய்
படிச்சுட்டு வந்துக்கிறாரு.
அதான்
என்னங்க நீதான் போய் வெளிநாடு போய் போட்டு படி படிச்சுக்கிறா?
என்னடா? ஏய், பட்ட படிப்புடா.
கடா படிப்பு வச்சுக்கோ, கம்யூனிட்டி பையா.
யாருனடா என்ன படிப்பு?
பட்ட படிப்பு மேல் படிப்பு.
ஏங்க
என்னடா?
13வது
ஏன் அந்த படிப்பு வந்து இங்கே படிச்சாவாதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அங்கதான் போய் படிக்கணுமா?
என்னுடைய தந்தை அங்கதான் படிக்க சொன்னாரு.
அது போன போட்டான். ஏங்க நான் பொண்ணு கேள்வி கேட்க போறேன்.
என்னையா?
ஆமாங்க, அந்த கேள்வி ஒழுங்கா பதில் சொல்லிட்டுனா நீ படிக்க போகிற.
நீயா சொல்லிட்டா?
அப்படி தப்பா பதில் சொன்னா அங்க போய் பொறுக்கு போயின்னு அர்த்தம்.
சொன்னா?
இப்ப கண்டுபிடிக்க பண்ணா பொண்ணு.
அவர் படிச்சுக்கிறாரா?
ஏய்,
படிச்சுக்கிறாரு.
ஏங்க என்ன?
நீ எதை கேட்டாலும் சொல்லுவாரு.
ஆமா,
நீ உன் கேள்வி கேளு.
ஏய் கேள்வி
கேள்வியை கேட்கவா?
சரி.
கேள்விடா. ஏங்க அது போனா போட்டான்.
ஏய் சரி, என்ன கேள்வி கேட்கிற அளவு, கேள்வி கேட்கிற அளவுக்கு நீ என்னடா படிச்சிருக்கிற?
ஆ நான் தான் எங்க ஊர்ல பெரிய பொடி படிச்சுக்கிறேன்.
உங்க ஊர்லயே பெரிய படிப்பு.
ஆமா, பத்தாவதா?
என்னடா ஒரு SSLC முடிச்சிருப்பியா?
ஏய் பத்தாவது படிப்பா, அதுக்கு மேல.
அதுக்கு மேல ஒரு BA.
பிஏனா வாங்குற வேலை.
ஆமாண்டா.
காலேஜ்
டேய் அது காலேஜ், அந்த வாங்குற வேலை, அதுல ஒரு வேலையா? ஸ்கூல்ல பசங்க நாய் மாரி மேய்க்கின்றார். அதுக்கு மேல
ஏண்டா ஒரு வேலை இன்ஜினியரிங் படிச்சிருப்பியா?
சித்திரிக்கா கம்பி முறுக்கிற வேலை. நிறைய பேர் ஊர்ல முறுக்குறான்.
பாவி. ஏய்
இன்ஜினியர் படிச்சா உனக்கு கம்பி முறுக்குற வேலையா?
பின்னா பில்டிங் காட்டுற பூரா கம்பி தான் முறுக்குங்கிறான். சென்டிங் வேலை பின்னா
பாவி, அந்த அளவுக்கு வாங்கின இன்ஜினியர் சீப்பா பிடிச்ச
பின்னா
ஏண்டா
அதை விட நல்லா
அதுக்கு மேல
ஒரு வேளை MBBS படிச்சிருப்பியோ?
படிச்சிருப்பான் போல.
டாக்டர்.
டாக்டர் படிப்பியா?
டாக்டர் ஏய்,
டாக்டர் படிப்பியா? நிறைய பேர் ஊர்ல மாட்டுக்கு செலவூசி போடுறான். நாங்க தான் மாட்டுக்கு ஊசி போட்டுக்கிறோம். அது ஒரு படிப்பா?
கம்யூனிட்டி பையன் டாக்டருக்கு படிச்சா மாடு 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 மாடுக்கு சென ஊசி போறது
ஏண்டா அதான் டாக்டராடா? எவ்வளவு விஷயம் இருக்குடா டாக்டருக்கு.
ஏய் எதுனா மாடு செலவூசி போடுறப்பா டாக்டர்னா.
ஏண்டா அதுக்கு மேல ஒரு IAS IPS.
அதுக்கு மேல Collector வழியா? கலெக்டர் வழியா?
அந்த அளவுக்கு படிச்சுக்கிறியா?
ஆமாண்டா.
அதுல ஒண்ணு கிடையாது. அந்த வேலை கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
ஏசி ரூம்ல உட்காரணுமா? அதனால ஏசி உடம்பு ஒட்டாவாது நான் சொல்லிட்டேன். என்ன?
வந்து ஐஏஎஸ் வேலைக்கு
ஏண்டா IAS அது இல்லனா ஒரு வேளை ஏய் முதலமைச்சரா?
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு படிப்பே தேவையில்லடா.
அதுக்கு எங்க படிக்கணும்?
அந்த பதவி நான் ஆசைப்படவே இல்லை.
ஆமா, உன்னை தூக்கி உக்கார வைக்கிட்டா பாத்துக்கிறாங்க.
கொடுத்தாலே எனக்கு வேணாம். என்னடா?
ஏய், ஒருவேளை பிரதம மந்திரியா?
ஓ ஆ ஏய் அதெல்லாம் ஒரு வேலையாடா. அதுக்கு மேலடா.
எப்பா அதுக்கும் மேல நான் எப்பேற்பட்ட படிப்பா?
அப்படி என்ன தண்டா படிச்சுக்கிறீ?
என்ன படிப்பியா?
என்ன படிக்கிற?
நான் தான் பால்வாடி படிச்சுக்கிறேன்.
பால்வாடி படிச்ச கம்யூனிட்டி புறம்போக்கு நாய.
தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆமா, அடித்தாலும் பால்வாடி தான்.
எல்லாத்துக்குமே அடித்தளம் தான். அடித்தளம் ஒழுங்கா இருந்தாதான் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஒரு மாதிரி இருக்காதுன்னா வாடாடி. ஏங்க ஏய் வேணாம்.
அடித்தலைனா என்ன அதுதான் ஒண்ணும்.
ஏங்க இப்ப கேள்வி கேக்குற, இப்ப தெரியும் நீ படிக்க போனியா அங்க போய் பொறுக்க போனியான்னு.
ஏய் கேள்வி கேட்கிற.
அது போனா போட்டான் திருப்பூர்ல இருந்தாரு.
ஏய் இதெல்லாம் ஒரு கேள்வியா?
சொல்லுங்க.
திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்.
அது ஏன்டா வாயில வச்சுக்கிறா?
ஆமாடா, இந்த சூத்திரம் வச்சுக்கோங்கடா.
அவர் என்ன
ஏ முதல்ல கேள்வி தப்பா சொல்றாங்க அவன்.
தப்பா ஏங்க நீ யார் சொன்ன?
டேய், நீ யார வேணாலும் கேட்டு பாரு, திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர்.
ஆமாம்பா, அந்த தாடி வச்சு தாத்தா
அடி யார் இட்டு சாட்டாமா? ஏய் எத்தனை படிக்கிறா? ஒன்பதா படிக்கிறல? திருக்குறள் இருந்தாரு.
திருவள்ளுவர்.
நீ கண்ணா பாத்தியா? ஓ கண்ணாடியா?
உனக்கு சகலன்னு சொன்ன என் மகனை நெருங்கிடும் உன்னை.
அது போட போட்டா திருக்குறள் யார் தெரியுமா? யாரு?
யாரு?
அவர் தான் பாலக்காட்டு குஞ்சுமணி.
அவருக்கு அங்க
ஏய் பாலக்காட்டு குஞ்சுமணி. ஆமா, அது போட போட்டா திருக்குறள்ல 4 பால் இருக்குது.
கேளுடா, அப்படி தெளிவா சொன்ன கம்மியா.
என்ன பால் சொல்லு?
நாலு சீரு
பாலா அப்படின்னா எனக்கு தெரியாதா?
தெரியாதா? ஏங்க உன்னை படிக்க வச்சுட்டு எங்கன்னா ஊர்ல படிமை மேல போயிருக்கலாம்.
ஏய்,
பட்டப்படி முடிச்சுட்டு வந்துக்கிறான்.
அது அது என்னன்னா பாரு.
என்ன போல அறத்து பால், இன்பத்து பால், பொருட்பால், போடா லவணிக்க பால். ஏங்க போட சொல்லுங்க நானு.
எம்மா திமுரு
அரசுவால் இன்பத்துவால் காமத்துவால்.
யார பார்த்து
அவனுக்கு கை பதஷ்டங்க கொஞ்சம் பார்த்து நீ பத்திரமா இரு ஓரமா.
நான் என்ன சொல்றேன்னா, ஆப்புல இருந்து இப்பதான் படிக்கிறவள ஒரு 10 நாள் லீவ் விட்டாருன்னா உங்களுக்கு
செவடியா பையன் உண்மையில் இஷ்டம்டா.
ஏங்க அது போட போட்டா ஒரு திருக்குறள் சொல்லு.
போனால் போகட்டும். ஒரு திருக்குறள். டேய், முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சரி சொல்லு. ஐயோ ஏங்க எங்கடா கரண்ட்ல கை செத்து போன போறான்.
செத்துறா செத்துறா.
என்னடா?
ஏங்க முதல்ல ரெண்டு கேள்வி தப்பா சொன்னாரு, ஒரு திருக்குறள் ஒழுங்கா சொல்றாரு அவரு.
ஏன்னா
நாங்க
டேய், என்னடா
நல்லா தானே சொன்னாரு.
திருப்பி சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அது அப்படி வராதுங்க. தகர முதல்ல எய்த்தெல்லாம் தகர பலகையில் திருக்கப்படும்.
கைத்தெல்லாம்
சரி, அடுத்த குறள், கற்க கசடற கற்ப கற்றபின் நிற்க அதற்கு தக.
சின்ன பையனா பையனா சொல்றாங்க.
ஐயோ ஏங்க சத்தியமா நீ படிக்க போல போருக்கு தான் போய்க்கிறேன்.
என்னடா
ரெண்டாவது போடுறது தப்புங்க.
அப்படி எப்படி வருது?
என்ன சொன்ன?
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடற கண்டக்டர் பிகில் உண்ட பஸ் நிற்க அதுக்கு தகு வரணுங்க. போது மூடி வந்தாரு இப்பதான் திருக்குறள் சொல்றதுக்கு.
அடுத்த குறள். ஏய், கடைசி குறள் இதாவது சரியா சொல்றா.
அது பண்ண மாட்டா அப்படி.
என்னடா?
காணபடி மச்சான், நீ என்ன கேட்க போறியா?
நானா நம்ம பாவம் சின்ன பையன் பயப்படுவாப்புல.
ஏய் கேளுடா.
நானாடா சின்ன பையன் பயந்துருவாப்புல.
ஏய் நான் கேட்டு விடுதே பயந்துட்டான். நீ சும்மா பையன், உனக்கு ஒண்ணு தெரியாது, நீ கேட்டு பாரு.
சரி, இப்ப நம்ம சயின்ஸுக்கு போவோம்.
அறிவியல் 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 போறோம்.
ஹாய், அறிவியல் அறிவியல்.
உனக்கு தெரியாது, இங்கிலீஷ்ல கேட்கறது நீ பதில் சயின்ஸ்னா தமிழ்ல கணக்குன்னு.
ஆமா, எனக்கு தெரியல.
ஏய் அடி சைஸ்னா அறிவுன்றா.
ஆடா கம்யூனிட்டியா, சயின்ஸ்னா தமிழ்ல கணக்குன்னு அர்த்தமா? நீ படிச்ச பள்ளியிடத்துல சொல்லிக்கிறாங்க அந்த மாதிரி.
இவர் வெரி கார்பரேஷன்.
கார்பரேஷனா?
யாரு பேசுனா?
கங்க்ராச்சுலேஷன் அது.
ஏதோ ஒன்று நல்லபடியா போய் நல்லா பட்ட படிப்பு படிச்சுட்டு வந்தியா.
ஆமாம்.
நான் ஒரு கேள்வி கேட்டா, கணக்குல 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா எவ்வளவு லாபம் வரும்?
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி, ஏய் ஆனா முட்டாள், 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா 100 ரூபாய் நஷ்டம் அடையும்.
எப்படி நஷ்டம்?
400 ரூபாய்க்கு முட்டை வாங்குற
நான் எவ்வளவு லாபம் வருதுன்னு தான் கேட்டேன்.
டேய், லாபம் வர நஷ்டம் தானே வரும் கம்யூனிட்டியா.
நஷ்டம் தாண்டா வரும்.
அட பாவிங்களா, கணக்கு கூட தெரியாதா?
என்னடா?
நான் சொல்றேன் 200 ரூபாய் லாபம் வரும்ன்றேன்.
என்னடா அது 200 ரூபாய் லாபம் வரும்ன்ற?
அது எப்படிடா?
ஆமா, ஏன் நீ சொல்லி எப்படி?
400 ரூபாய்க்கு முட்டை வாங்குற, 400 ரூபாய்க்கு.
ஓ, ஏன் நீ கையை காட்டுற? நான் கையை காட்டுறேன்னா, நான் 400 ரூபாய்னு கையை காட்டுறேன்னா, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா எவ்வளவு லாபம் வரும்னு கேட்டேன்.
சரி, வேற எப்படிடா?
நான் 400 ரூபாய்னு வேலை காட்டுனா,
ஆடா டேய், நீ 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி
கம்யூனிட்டி, நாங்க 400 நினைச்சுக்கிறோம்டா.
அது வந்தப்பு முட்டைகோஸ்
ஏய் அப்போ இது அது கேட்டாங்க.
அது போனா போதும்.
போனால் போகட்டும்.
முட்டைக்கு நடுவில் என்ன வரும்?
என்ன அர்த்தம்?
கேளு கேளு ஐயா, இது கூட தெரியாது.
முட்டைக்கு நடுவுல தான் இருக்கான்.
முட்டைக்கு நடுவுல கரு இருக்கு.
எது?
ஆண்டா
கரு கரு மஞ்சள் கரு.
உங்க அம்மா அந்த கருவு தானே வர பார்த்தா அப்படின்னு என்ன பண்ணா?
சும்மா சும்மா கிரியா.
ஏய், எஜமான் சொல்றது தானே நல்லது.
ஏ முட்டைக்கு நான் மஞ்சள் கரு ஒரு ஆம்லேட் போட்டு சொல்லலாம்.
ஏன் சொல்றது தெரியாதுடா.
ஐயோ, அதுவும் தப்பு.
முட்டை அப்படிங்கிறாங்க.
முட்டைக்கு நடுவுல என்ன இருக்கும்?
என்ன இருக்கான்?
முட்டைக்கு நடுவுல இட்டு இருக்கும்.
கிட்ட இருக்கும்.
எப்படி?
முதல்ல மூக்குதா, லாஸ்டா டைக்குதா, நடுவுல இருக்கிறது இட்டு.
நடுவுல இட்டுக்குதே.
ஓ மூ இட்டை.
ஏண்டா இந்த முட்டை தான்டா சொன்னா?
ஆடா டேய்,
நான் முட்டைன்னு வாயால் தான் சொன்னேன், முட்டைன்னு காட்டணும்.
துண்டுற முட்டை சொல்ல மாட்டாங்க.
மோ ஏ டை.
ஏய், முட்டைக்கு நடுவுலையும் மொட்டைக்கு நடுவுலையும் கொட்டைக்கு நடுவுலையும் இட்டு தான் இருக்கும்.
யாரு போட்டா? யாரு போட்டா? இப்படி வாடா, மைக்டா மைக் மைக்டா கம்மி மூஞ்ச பாத்தியா?
அப்பா, அதெல்லாம் போகட்டும். அயல் நாட்டிலே பட்டப்படிப்புகளை படித்துக் கொண்டிருந்தேன். அது விரைவாக மகனை அழைத்த காரணம் என்ன?
ஆனந்தா, அது விரைவாக அழைத்த காரணம் என்ன தெரிகிறதா? எனக்கோ வயதாகி விட்டது.
அப்பா சாவ போறாருப்பா,
ஹாய்.
வயதாயிட்டா சாக போறா?
வயது முதிர்ந்து விட்டது.
வயசாயிடுச்சுன்னா
வீடு போமோ என்பது காடு என்னை வாவென்று வர வைக்கிறது.
அப்பா வந்து ரோட்டை ஆக போறாரு.
அதனால் இந்த சத்தியபுரி நாட்டை இந்த மணிமுடி தரித்து இந்த ஆட்சி பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்க போகிறேன்.
அப்பா, அதெல்லாம் போகட்டும், நிறுத்துங்கள். நீங்கள் இந்நாட்டிலே என்ன அரசாட்சி செய்கிறீர்கள்?
ஆமாமா
நீங்கள் செய்யக்கூடிய அரசாட்சி எதுவுமே சரி கிடையாது.
ஆமா, நாட்டு மக்கள் எல்லாம் அதைத்தான் சொல்லி காரி மரலாம்.
என்ன என்ன இருக்கிற சொல்லு?
ஒரு மன்னர் அரசுல இப்படிப்பட்டு நடக்கலாமா?
அப்பா, நான்
12 மணிக்கு கடை திறந்தா என்னன்னு எல்லாம் கேக்குறாங்க. காலைல 9 மணிக்கு திறக்க சொல்றாங்க எல்லாரும்.
டேய், என் நாட்டுல ஆடுவான பிரச்சனை போ.
எல்லாம் அதான் கேக்குறாங்க.
என் மகன் புரிய கேட்கிற ஒன்றும் புரியவில்லையே. என்னப்பா இது?
அப்பா என்ன தெரியுமா, நம்முடைய அயல் நாட்டிலிருந்து நம்முடைய நாட்டில்
ஏ சரிதா, நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏண்டா எங்க வர இவா?
எங்கடி போயிருக்க?
பாப்பா பாப்பா
யார் இவா?
இல்லம்மா, வரணும் இல்லம்மா.
அண்ணா
அப்பா, நான் அயல் நாட்டிலிருந்து நம்முடைய நாட்டிற்கு வந்தேன் அல்லவா? நம்முடைய அரண்மனைக்கு திரும்புகின்ற சமயத்திலே யாரோ முகமுடி கொள்ளக்காரன் என்னை கொல்ல பார்த்தான்.
கொலையா
ஐயோ ஐயோ,
எவன் நம்பரையா?
நம்ம இருக்குதா?
சத்தியமா
நம்ம நாட்டுல கொலையா?
கொலையா?
நம்பக்கூடாது.
அப்படி எந்த தேவடியா போய் நடந்திருப்பான்? நம்ம நாட்டுல கொலையா?
அவனை என்கிட்ட காட்டுற.
நம்ம நாட்டுல முக முடியா? அவனை மட்டும் நம்ம செருப்பாலே அடிக்கணும்.
அம்மால ஏன் திரும்ப அதிகம் அவனை
எந்த தாலி அர்த்த பையன் அவன்?
டேய் டேய் டேய், எவனோ பண்ணிட்டான்டா ஒரு
எந்த கவர்மெண்ட் பையனா?
டேய் டேய்
ரத்தம் கொதிக்குதுடா. அவனெல்லாம் கம்பத்துல கட்டி வச்சு பொடி பொடி.
டேய், நம்முடைய நாட்டில் என்னுடைய அமைச்சர் இருக்கும் போது அப்படி ஒரு கொலை நடந்திருக்குமா?
நடந்திருக்காது.
அப்படி கொலை நடந்திருந்தால் அதுக்கு சாட்சி வேண்டுமே.
என்ன சாட்சி?
ஆமா, சாட்சி இருக்க வேண்டுமே.
சரி, அப்படி என்றால் இதற்கு ஒரு ஆதாரம் ஒன்று இருக்கின்றது.
என்ன ஆதாரம்?
தற்போது கொண்டு வருகின்றேன்.
ஐயாத்தப்பா,
ஆதாரமா?
இதோ பாருங்கள், என்னை கொல்ல வந்த கரத்தில் இருந்த கட்டாரி.
ஐயோ
ஏங்க இதுல என்ன பேர் எழுதிக்கிற மாதிரி இருக்கு?
படி படி.
போடா, போடா.
எதான்?
உயிரற்ற பொருளுக்கெல்லாம் அங்க வேலை கிடையாது, சாட்சி செல்லாது.
ஆமாங்க, உயிருள்ள பொருள் தான் சாட்சி சொல்லணும்.
சரி, உயிருள்ள பொருள் இங்கே இருக்கின்றது.
அண்ணா,
என்னை காப்பாற்றியது யார் தெரியுமா?
யாருண்ணா?
ஒரு பெண் காப்பாற்றினார்.
பெண்ணா?
அந்த பொண்ணு இங்கதான் இருக்கிறா.
யாருண்ணா?
அது அங்க நிற்கிறாளே, அந்த பெண் தான் என்னை காப்பாற்றியவள்.
சரிதா, நீயா?
அகிலா. ஆமா, ஏதோ கண் கூட தெரியாத தெரியுமே, தெரியும் சொல்றேன்.
யாரு தெரியுமா உனக்கு? எங்க சொன்னா பாத்துக்கிறா, நீ ஏன் கவலைப்படுறா?
நீ ஏன் லோடு பண்ற?
ஒரு
ஏய், ஒன்னா ஆச்சு மொத்தம் வலிக்குதுடா பாரு.
ஒரு முகமூடி கொள்ளைய ஒரு கட்டாரி
ஓ மாமா, சும்மாதான் இருக்குதா மாமா?
என்னடா பண்ணி மாரி வா போடா போல பொம்மையாச்சு பார்க்க கூடாதுன்றான் அவன்.
கட்டாரியால ஓங்கி குத்த வந்தாரா? அப்ப நான் கொலை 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 கத்துன பேரு போட்டு போட்டு.
வாய்
அப்படியா? சரிதா, எப்படி அண்ணாவுடைய உயிரை காப்பாத்திட்டே. அண்ணா பாருடி, அண்ணா வணங்கடி.
அதான் ஏங்க
அண்ணா,
இங்க எவன் நல்லவன் எவன் கெட்டவனே தெரியலப்பா.
மூணு பொண்ணு லோன் வாங்குறாப்பா.
எல்லாரும் லோல் போடுறானுங்கம்மா.
எனக்கு அண்ணன் மாதிரி.
யாரு மாதிரி தெரியல.
யாரு அண்ணன் மாதிரி?
எனக்கு அண்ணனா அவளுக்கு அண்ணன் தான்.
அண்ணன் மாதிரி நான் யாரு?
போடா போலியோ சம்சா போடா.
நீ பண்ணி மாதிரி போட போல.
வாடா பின்னாடி வாடா.
ஒரு பொண்ணு அது கூட காட்டி பூஜை ஆட மாட்டேன்.
அப்பா, எனக்கு மணிமுடி சுட்டு விழா என்று உரைத்து விட்டீர்கள் அல்லவா?
ஆமா,
சரி, எனக்கு மணிமுடி சுட்டு விழா நடக்கட்டும். எனக்கு மணிமுடி சுட்டு விழா யாருடைய கரத்தால் நடக்க வேண்டும்?
என்ன பண்ண கேட்க வார்த்தை விந்தையாக இருக்கிறது. இதோ இருக்கின்றது உன்னுடைய தாய் மாமன், அவருடைய கரத்தினால் உனக்கு மணிமுடி சூட்டு.
யாரு? அப்பா, போதும் நிறுத்துங்கள்.
நாட்டின் தளபதி
யார் இவன்? எனக்கு தாய் மாமனா? நாய் மாமன். இவன் எங்கிருந்து ஓடி வந்தவன்? அயல் நாட்டிலே நம்முடைய நாட்டிற்கு பஞ்சம் பிழைக்க ஓடி வந்தவன், ஒரு நாட்டிற்கு பஞ்சம் பிழைக்க ஓடி வந்தவன் கரத்தால் எனக்கு மணிமுடி சுட்டு விழவா? நான் காலால் இடக்கூடிய வேலையை இவன் கரத்தால் செய்யக்கூடியவன், இட்டக்கால் செருப்புக்கு சமமானவன். இவனுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சுட்டு விழவா? இவனுடைய கரத்தால் மணிமுடி சுட்டு விழா என்றால் அப்பேற்பட்ட மணிமுடி சுட்டு விழாவே தேவையில்லை. நீங்கள் மணிமுடி சுட்டி வைத்திருக்கலாம், அல்ல இல்லை என்றால் என்னுடைய அன்னை இருக்கின்றால் என்னுடைய அன்னை சுட்டி வைத்திருக்கலாம். அதையும் தவிர்த்து ஒரு வேலைக்காரனை சுட்ட சொல்றீங்க. இந்த மணிமுடி சுட்டு விழாவை எனக்கு தேவை கிடையாது. நான் புறப்பட்டு வருகிறேன்.
அண்ணா நில்லுங்கள் அண்ணா, அவசரப்படாதீங்க அண்ணா. அப்பா, அண்ணா சொல்வது சரிதான் அப்பா. எனக்கு சம்மதம் கிடையாது.
தாய் உன்னுடைய கரத்தினால் மணிமுடி சூட்டுவதற்கு உனக்கு சம்மதம் இல்லை.
எனக்கு சம்மதம் கிடையாது.
சரி விடு, என்னுடைய கரத்தினாலே உனக்கு மணிமுடி சூட்டி ஆட்சி வருவோம்.
அப்பா, அம்மா எங்கப்பா போறாங்க?
உங்க கும்பல்ல போட்டான் போறோம். அந்த குழந்தை மூஞ்ச பாருங்க, அந்த குழந்தை மூஞ்ச பார்த்தாவா அந்த மாதிரி பேசுறீங்க? எங்க அக்காவும் எங்க அண்ணனும் எவ்வளவு பாடுபட்டு
வளர்த்தது சரி கிடையாது, கட்டதும் சரி கிடையாது.
யோ மன்னா, என்னன்னு கேளியா மன்னா.
ஆரபதி வா வா.
வாய மூடி நிறுங்க.
என்ன
பெத்த பிள்ளைங்களை பேச விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்களா நீங்க?
ஏதோ சின்ன சிறியவன் தெரியாமல் பேசிவிட்டான், அதை நம்ம தவறாக ஏற்றுக்கொள்ளலாமா? வா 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 வா
வாய மூடி பின்னாடி பாருங்க.
இப்பதான் ஏன்
40,000 கொடுத்த ஆட்டத்தை வைக்கிறாங்க, பத்துக்கிறாளுங்க.
வாடா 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 ஆரவண்டி வா வா வா.
ஏ பையா, ஏய் சக்திவேலு, உங்க அம்மா எங்க போய்க்கிறா?
எங்க அம்மா ஜே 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 ஒரே பேச முடியாதுங்க. ஏதோ உன் பொண்ணு பையன் மன்னிப்பு கேட்கற வரைக்கும் நாங்க வர மாட்டோம். எங்க அக்கா கரண்ட்ல கை வச்சு போறான். தளபதி நாய் ஓல விடுற மாதிரி ஓல.
அம்மா சரி, நான் ஏதோ தவறாக
ஆனந்தா
கால்ல கால்ல வீடு
அப்படியாகட்டும். காலில் தானே அம்மா உயிரில்லையா அம்மா?
அப்ப என் காலில் யாரு?
ஏன்று வாய் மூடி நின்ற எல்லாம்
ஆராசு லாரி தான் ஒரு கொட்டைக்காரி கம்மி நிக்கிறாவா?
அம்மா இல்லடா, மன்னிப்பு வாங்குறடா.
மன்னிப்பு கேள்வியா?
அம்மா அறியாமல் தெரியாமல் மாமா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க
போடி. மன்னிப்பா மன்னிப்பு பேசுனதுல பேசப்பட்டு மன்னிப்பு கேட்கறாள் சக்காத்தி பத்துவோம்.
ஒரு மன்னிப்பு என் கையில, என் கையில.
எங்க மாமா கிட்ட கேட்க பாரு.
அப்பா சரி மாமா, நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க.
தாய் மாமன்டா, ஏதோ தெரியாத பேசிட்டேன், மன்னிச்சிரு மாமா.
ஆ சரி பாத்து எட்டியா நில்லு.
மாமா, மன்னிச்சிடு மாமா.
ஆ இது ஏத்துக்க முடியாது.
ஏன் மாமா?
கிட்ட வா
மாமா பயமா இருக்கு மாமா,
நீ வாமா.
உன மன்னிப்பே தர போடா.
உன் உருவத்தை பார்க்கும் போது பயமா இருக்கு. ஏன் பயமா இருக்குடா எனக்கு?
பொம்னாட்டி கிட்ட எப்போ வருவான்னு பாத்துக்கிறான். நல்லா பல்குண்டாட்டுங்கிறான் பாரு மாமா.
அப்பா எனக்கு எப்பொழுது மணிமுடி சுட்டு விழா?
ஆனந்தா, வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று உனக்கு மணிமுடி சுத்தி விட நடைபெற போகிறது.
அப்படியாகட்டுமே
அப்படியா அப்பா?
ஆகட்டும்,
சந்தோஷமான செய்தி அப்பா. அண்ணாவுக்கு மணிமணி சொட்ட போறீங்க. நான் இப்போதே நந்தவனம் சென்று நந்தவனத்தில் ஆடி பாடிவிட்டு அங்கு இருக்க வேண்டிய மலர்கள் எடுத்து ஆரமாக தொடுத்து முதல் மாலையாக நான் தான் அண்ணாவுக்கு போட போறேன்ப்பா.
இது உன்னுடைய ஆசை.
என்னுடைய ஆசை.
அம்மா, ஒரு அறியாத பெண்ணு, இப்போது காலம் கெட்டு விட்டது. நீ தனிமையிலாக நந்தவனம் போகவே கூடாது.
அப்பா, தங்கை மலர்வனம் போகணும்னு ஆசைப்பட்டு விட்டா.
ஏன்பா?
அது மட்டுமல்லாமல் நந்தவனத்திலே இருக்கக்கூடிய மலர்களை அத்தனையுமே ஆரமாக தொடுத்து முதல் மாலையாக என்னுடைய கழுத்திற்கு தங்கை தான் அணிவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டாள் அல்லவா?
கொடுத்து ஆசைப்படுகிறார்.
ஆகையால் நீங்க அனுப்பி வைங்கப்பா.
எப்படி நீ சொல்ற?
அப்பா
ஒரு அறியாத பெண்ணே ஒரு நந்தவனம் எப்படி அனுப்புவ?
அப்பா, நம்முடைய நாட்டின் இளவரசி
காலம் கெட்டு போச்சு, வேண்டாம், நீ போக வேண்டாமா?
அம்மா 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 நந்தவனம் போறேம்மா.
அல்லவா, தைரியமா அனுப்புங்கப்பா.
ஏய் ஏன்டி ஒரு நாட்டு மன்னராகப்பட்டவரு இவ்வளவு எடுத்து உரைக்கிறாரு. அப்படி இருந்தா ஒரு பேச்சு கேட்காத போற.
சொல்லுடா.
என்னத்த சொல்றான்?
அம்மா நான் இட்டுன்னு போறேம்மா. அன்று முதல் இன்று வரை நான் அவள் பிரிந்ததே கிடையாது.
யார்
அவள் தோழிமா.
போறியா? ஆடி மம்டி பள்ளி, ஆய் மம்டி பள்ளி போரி.
ஏடா டேய், இங்க பாருடா, யாரு இவன்?
ம் ஆ தரலாமா முதல்ல?
தகுதியா தராதரமாடா? டேய், இவன் யாரு? இவன் இவ குப்பமேடுடா.
ஆ ஆ ம் அதானா?
நம்ம கோபுரம் ஏழ்மை குடியில பெண்ணாக பிறந்தவ. என் பொண்ணு யாரு?
ஆ இளவாச்சு.
இந்த நாட்டுக்கு இளவரசியாகப்பட்டவ. இவ போய் ஆண்கள் கூடியிருக்க சபையில இவ பேசலாமா?
ஆ
இவ அவ டேய் ஏன்டா அவன் அந்த பையன் சீன்றான் அவன்.
அதானா? கிட்ட வேணாம், என்ன எத்தி மூஞ்சி நக்கறா? ஆ ஏன்டா டேய்
ஏங்க அம்மா,
டேய் தொடப்பு கட்ட
அவன் சீக்கிரம் கம்முன்னு ஆ நாங்கள் பார்த்து அப்படி அவ கை பண்ண
அவளுக்கு எதுவும் யாரும் சீண்டலங்க, என் கை தாங்க இங்க இருந்துச்சு. அம்மா
அடி அகில, இங்க வா. இங்க அனைவரும் சொல்றோம், எங்க பேச்ச மீறி நீ மலர்வனம் போக போறேன்னு சொல்ற.
அம்மா
அந்த மலர்வனத்துல உனக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தது, அதோ இருக்கிறதால உன்னுடைய உயிரை
தோழி.
அப்பா
கோழி, அந்த கோழிக்கு அவ பல்ல உடச்சிருவோம்.
தோயில் சரிடா.
அம்மா சரிதா இருக்க வரையில் எனக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாதும்மா.
பாப்பா போட்டு விடுமா, போட்டு விடு.
நான் சென்று வரேம்மா.
அதாண்டிய போய் வா, போயிட்டு வா.
அம்மா நான் சென்று வரேம்மா. டேய் நான் வரேன்டா.
போய் வா.
போயிட்டு வரேங்க.
அப்பா வரேன்.
ஏய் சரிடா.
வரேன்டா.
ஏய்
வாடி இங்க. ஏய் சரிதான்.
அரச குடும்பத்து பொண்ணு, உன்னை நம்பிதான் அனுப்புறோம்.
ஆமா, எதுவும் ஆகாத,
அவளுக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னு வச்சு எங்க அம்மால
நாறு மட்டும் கிழிக்கிற மாதிரி கிழிச்சிருவான்.
எதுவும் ஆகாதுங்க, ஜாக்கிரதையா பாத்துக்கிறேங்க.
போ போ, ஜாகிரதை ஜாகிரதை, மகன் ஜாகிரதை.
மூஞ்சி பாரு, நல்லா சட்டி ஆட்டம்.
அப்பா, அது மட்டும் கிடையாது, நானும் நாட்டை பற்றி நாட்டு மக்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் நாட்டை சுற்றி நகரமனம் வருகின்றேன். பிறகு வந்து மணிமுடி சுட்டிக் கொள்கிறேன். புறப்பட்டு வருகிறேன்.
ஆகட்டும், புறப்படு.
அம்மா வரட்டுமா?
அத்தா, மிகவும் அயற்சியாக இருப்பீங்க, அதனால நீங்க சென்று வஞ்சனைகளை அமர்ந்து கொள்ளுங்க.
ஆமா ஆமா ஆமா, ஆகட்டும்.
ஏண்டா இவனை எத்தனை தொடப்பட்டு எடுத்து அடிக்கிறது?
ஐயோ இப்படி எல்லாம் சொல்லாத, இவனை தாரா சுட்டு மாரி வச்சிடலாம்.
ஆம்பளையாடா இவன். பாருடா, டேய், ஒரு பெண்ணா பிறந்தவன் இந்த கேட்டு மன்னன் எவ்வளவு கஷ்டப்படுறேன் நானு. அதனால இந்த ஆரவழியாகப்பட்ட ஒரு சூழ்ச்சியை செய்து அந்த இளவரசன் சாவடிக்கலான்னு பார்த்தா இந்த என் தூம பையன் அண்ணன் சொல்றதுக்கு கேவலமாகுதுடா.
சரி. ஐயோ இவன் இந்த வேலைக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான், இவன் இந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டான்.
சரிப்பட்டு வர மாட்டான்டா. நல்லா கல்லூந்து மட்டுமே நல்லா ஆறு வேலை சோறு தூண்டுறான்டா.
அதேதான் இந்த வேலையில அண்ணன் கூட சோத்த வைய உக்காந்து எந்த துண்ணுட்டு வந்து
அவன் மூஞ்சி பாரு நல்லா எப்படிக்குது, கேவலமா பேசுறாங்கடா.
பாப்பா பாப்பா பாப்பா, அண்ணன் பேசாதம்மா பாவம்.
டேய் ஏய், தொடப்பாட்டு முறிஞ்சு போடு. அண்ணன் என்ன சொன்னா அடையா மானகட்ட பையா, இங்க பாருடா. டேய், இந்த ஆரவழியாக அண்ணன்டா பாவி.
சாண்டா குடிச்சு அந்நேரம் மாடு கட்ட பையனுக்கு யாரும் வருவான்.
நான் கேப்பேன்டா, ஏன் அண்ணன்டா இந்த பெண்ணாகப்பட்ட எவ்வளவு கஷ்டப்படுறேன் அவனுக்கு தான் தெரியும்.
ஆமா கூட்டி குடிச்சுக்கிறாரு
ஆமாண்டா.
பாப்பா அவமானம் யாருங்க?
சும்மாவா?
எனக்கு தானே அவமானம். இந்த மாதிரி அவமானம் எங்கன்னா நடக்குமா? ஒரு மணிமுடி சூட்டும் விழாவில கிளைவாட்சி பேர்பட்ட சூழ்ச்சி யாரால?
யாரால?
என் வாய் நோரால தான்.
நம்ம பையன் ஆட வேலைக்காரன் நாயே, ஆட கூலிக்காரன் நாயே, இட்டக்கால் செருப்புக்கு சமமான போடா அப்படின்னு அவங்க அவராயா.
தம்மா பையன்
இன்னொன்னு கேட்டேனடா, நாய் மாமன்
நாய் மாமா
எப்படி அம்மையா காப்பு காட்சி கையில் அடிக்காரான்னு சொல்றான். வந்துடுவான்.
அண்ணா, இந்த ஆரவழியாகப்பட்டவள் முதல் சூழ்ச்சியாகப்பட்டது நடக்கல.
பாப்பா
இப்ப ரெண்டாவது ஒரு சூழ்ச்சி அத சொல்றேன், அதையும் பண்ணாத வந்துன்னு வச்சுக்க வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டோம்.
என்னதா? பாப்பா நான் பண்ணிடுறேன். சரி சரி பண்ண.
காதுல அண்ணா, நான் சொன்னதை சீக்கிரமாக முடித்து வைக்கணும்.
நம்ம
போயிட்டு வரட்டுமா? போலாமாடா?
என்ன கவனிக்கிறேன்,
கடைசியா கடைசியா.
கட்சியா கவனிக்கிறாங்க.
பையா பாச்சு மரியாதை பாச்சு என் கௌரவம் பாச்சு.
என்னடா?
யாரு காரணம்? யாரு காரணம்? பையா என்னடா ஆச்சு?
போனா போட்டுண்டா.
ஏன்டா தொல்லை கட்சி நிறைய?
ஐ வாடா அப்படி. அது என்னடாவா?
என்னங்க?
இனி முதற்கொண்டு இந்த சத்தியபுரி நாட்டை விடுவனா? இவனை விடுவனா?
ஏன்னா நீ தானே மொத்தமா வந்து புடிச்சு உக்காந்தியா?
இந்த இளவரசனை விடுவனா? அது மட்டும் கிடையாது, இளவரசியை விடுவனா?
என்ன பண்ணலாம்? கூடாது.
இனி முதற்கொண்டு இந்த சத்தியபுரி நாட்டை கெடுத்து குட்டி சவராக போறா.
ஐயோ உண்மைதாங்க, உண்மைதான்.
ஆமா, இந்த நாடு இனி முதற்கொண்டு அட்ட நாசம் குட்டி சவராக போகுது.
ஐயா
இந்த நாட்டை கெடுக்க போற, புறப்பட்டு ஓடி வா.
ஓடி வாங்க.